கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் இரண்டு வசனம் பத்து. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நற்கிரியைகள் செய்கிறவர்களாய் அவரை போல ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து ரட்சித்தார். நாம் ரட்சிக்கப்பட்டது, கர்த்தரை அறிந்தது, பாவ வாழ்விலிருந்து மீட்கப்பட்டது எதுவுமே நம்முடைய கிரியையினால் அல்ல, நம்முடைய நீதியினால் அல்ல, அவருடைய கிருபையினால் நாம் ரட்சிக்கப்பட்டோம். எபேசியர் இரண்டு எட்டு முதல் பத்து வரை உள்ள வசனங்களில் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளில் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. எதற்காக கர்த்தர் நம்மை தேடி வந்து மீட்டெடுத்துள்ளார் என்று இந்த வசனம் தெளிவாக நமக்கு போதிக்கின்றது. நாம் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டோம் என்றால் நற்கிரியைகளை செய்து தேவனுடைய மகத்துவங்களை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம். நற்கிரியைகளின் மூலமாக, நற்சாட்சி உள்ள வாழ்க்கை மூலமாய் நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்காகவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டுள்ளோம். நாம் தேவனுடைய செய்கையாய் இருக்கிற நாம் அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். அவர் நம்மை சிருஷ்டித்த நோக்கத்தில் நாம் நடக்கும்படிக்கு அவர் முன்னதாக எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி அதன்படியாக நம்மை அவர் ரட்சித்துள்ளார். ஆகவே ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் அவரை போல ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். இந்த உலகத்திலே அவர் மனிதனாய் வந்து வாழ்ந்த நாட்களிலே அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதை முன்மாதிரியாக வைத்து வாழ்வோம். அவர் முன்மாதிரியாய் நமக்கு வாழ்ந்து காட்டியுள்ளார். அந்த அடிச்சுவடுகளை நாம் பின்தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அவரை போல நம்மை மாற்ற வேண்டும். ஆவியின் கனி நிறைந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நற்சாட்சியாய் வாழ்ந்து நற்கிரியைகள் செய்து கர்த்தர் விரும்புகிறபடி வாழ்வோம்.
நற்கிரியை செய்து அநேகரை கர்த்தருக்குள்ளாக ஆதாயப்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பலத்தினாலே, கர்த்தருடைய கிருபையினாலே அவருக்குள்ளாக பலப்படுவோம். அவரை போல வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் நற்கிரியை உள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் நற்சாட்சியாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.